சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் டித்வா புயல் மையம் கொண்டுள்ளது. சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் டித்வா புயல் மையம் கொண்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் முப்பதாம் தேதி கரையை கடக்க உள்ள நிலையில் தற்போது சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் டித்வா புயல் மையம் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இது இதனால் மழையா நிலவரம் என்ன? முழு விவரங்களை சொல்லுங்க.
கடந்த ஆறு மணி நேரத்தில் வங்கக்கடலோர பகுதியில் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறிப்பாக டித்வா புயல் என்பது ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் அது குறிப்பாக தமிழகத்திற்கு, குறிப்பாக சென்னைக்கு ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருகோணமலைக்கு இலங்கைக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மட்டக்களப்பாவிற்கு வடகிழக்கே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு நானூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இது நிலை கொண்டிருக்கிறது. இது இலங்கை கடற்கரை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் வழியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஆந்திரா கடற்கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுவை, காரைக்காலில் கனமழை முதல் மிக கனமழையும், ஒரு சில மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் டித்வா புயல் மையம் கொண்டுள்ளது. சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் டித்வா புயல் மையம் கொண்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வங்கக்கடலில் உருவான டித்வா புயல் முப்பதாம் தேதி கரையை கடக்க உள்ள நிலையில் தற்போது சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். சென்னையிலிருந்து ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் டித்வா புயல் மையம் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இது இதனால் மழையா நிலவரம் என்ன? முழு விவரங்களை சொல்லுங்க.
கடந்த ஆறு மணி நேரத்தில் வங்கக்கடலோர பகுதியில் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் குறிப்பாக டித்வா புயல் என்பது ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் அது குறிப்பாக தமிழகத்திற்கு, குறிப்பாக சென்னைக்கு ஐநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருகோணமலைக்கு இலங்கைக்கு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், மட்டக்களப்பாவிற்கு வடகிழக்கே தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு நானூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இது நிலை கொண்டிருக்கிறது. இது இலங்கை கடற்கரை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் வழியாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலை வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ஆந்திரா கடற்கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுவை, காரைக்காலில் கனமழை முதல் மிக கனமழையும், ஒரு சில மாவட்டங்களில் அதி கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.